நான் செண்பகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வடசென்னை மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினரும் மற்றும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தினுடைய மாவட்ட செயலாளரும்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஜெர்மனி போயிட்டு வந்திருக்காரு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக.
இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஜெர்மனி எதுக்காக போயிருக்காருன்னா, இங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து வேலையில்லா திண்டாட்டத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதை அவரும் உணர்ந்திருக்காரு. மேற்கொண்டு வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்திட உத்தரவாதம் செய்திட அங்க இருக்கிற தொழில தொழிலதிபர்களை சந்திச்சு தமிழகத்தில் வந்து அந்த தொழிலெல்லாம் வந்து இங்க இங்கேயும் வந்து இங்க அந்த தொழில் உற்பத்தி செய்து இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கும் படித்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணுன்ற நோக்கத்தோட தான் அவர் ஜெர்மனி சென்றிருக்கிறார். அங்க இருக்கிற தமிழர்களையும் பார்த்து நீங்க வந்து தமிழகத்துல வந்து தொழில் வந்து ச- தொடங்கணும், அதாவது கூட்டு இசைவுப்படி தொழில் தொடங்க நீங்களும் வந்து உங்க உங்க நீங்களும் அங்க பேசி தமிழகத்துக்காக சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி அங்குள்ள தமிழர்களையும் சந்திச்சு அவர் பேட்டி கொடுத்துருக்காரு, பேசியும் இருக்காரு.
அதனால வந்து இப்ப தமிழக மக்களின் வாழ்வாதாரம் உயர்த்தப்படுமாக்கா?
கண்டிப்பா. அதனால இப்ப பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு கம்பெனி தொடங்கினாலே நூறு இளைஞர்களுக்கு அங்க வேலை வாய்ப்பை வந்து ஒதுக்கி கொடுக்கப்படுகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலகத்துல வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் அதனால பயன்பெற்று குடும்ப பொருளாதாரத்துல வந்து முன்னேற்றத்தையும் அடைஞ்சிருக்காங்க. இது தமிழக மக்கள் ஒவ்வொரு மாவட்டத்துல கண்கூடா பாக்குற ஒரு நிகழ்ச்சி தான் இது.
அக்கா, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து அந்த இந்த இடத்துல தாக்கியிருக்காங்க, கல் எடுத்து அடிச்சிருக்காங்க. மதிலுக்கு வந்து அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கத்தி மாதிரி ஏதோ வந்து இது பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் பரப்புது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலித் மக்களுக்குள்ள ஒரு பெரிய வேறுபாடை ஏற்படுத்துது. அதாவது நம்ம தான் ஒற்றுமையாக இருந்து செய்யக்கூடிய விஷயங்களை நமக்குள்ளே அடிச்சுக்கிற மாதிரி ஒரு உணர்வாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நான் எப்படி பாக்குறேன்னு சொன்னா, இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் வந்து தொடர்ந்து அண்ணன் தொல் திருமாவளவனை பத்தி அவதூறா பேசுறதே வந்து ஒரு பொழப்பாவே வச்சிட்டு இருக்காருன்னு சொல்லலாம்.
ஏன் அப்படி பேசுறாங்க? எதுக்காக அப்படி பேசுறாங்க? அவர் கடந்து வந்த பாதையெல்லாம் இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி இருக்கிற பல தோழர்கள் திரும்பி பார்க்கணும். இன்னைக்கு விசிகா வந்து சாதாரணமா வளர்த்தெடுத்து அண்ணன் தொல் திருமாவளவன் இந்த அளவுக்கு வளர்ந்து வரல. ஒருத்தர் வளர்ச்சியில வந்து உனக்கு விரோதம் இருக்குதுன்னு சொன்னா அதை நீங்க வந்து மக்கள் மத்தியில மக்களோட மக்களா இணைந்து மக்கள் பிரச்சனைக்காக நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்கன்றது ஒரு சவாலா அவர்கிட்ட வந்து நீங்க போட்டி போடலாமே தவிர, நாகரிகம் இல்லாத ஒரு அரசியல் தலைவர்களை வந்து நாகரிகம் இல்லாத வார்த்தைகள்ல பேசுறது, ஒருமையில பேசுறது, இதெல்லாம் வந்து இப்ப இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு வந்து இது வாடிக்கையா போயிடுச்சு. அரசியல் நாகரிகம் இருக்குது, மேடை நாகரிகம் இருக்குது. நம் முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு வகுத்து குத்த பாதைகள் எப்படின்றத வந்து புரட்சியாளர் அம்பேத்கரும் நம்மளுக்கு வழிவகுத்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப நம்ம ஐயா தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், இவர் அயோத்திதாசர், தோழர் எம் சி ராஜா, சிங்காரவேலர், தோழர் ஜீவா, இப்ப இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழும் தெய்வமா இருக்கின்ற விடுதலை போராட்ட வீரர் தோழர் ஆர் என் நல்லக்கண்ணு அவர்கள், இவங்களெல்லாம் பத்தி இவங்கெல்லாம் படிக்கணுங்க. படிச்சாதான் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க கூட பகுத்தறிவா பேசுற இந்த காலகட்டத்துல இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி எத்தனையோ பேர் சொல்ல விருப்பம் இல்லாத எத்தனையோ நம்ம தலித் அமைப்புக்குள்ள இருக்கிற லெட்டர் பேடா வச்சு அம்பேத்கரை யூஸ் பண்ற ஒரு தலைவர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து
ஆ, இங்க பார்த்து இங்க பார்த்து பேசு பேசுங்க பேசுங்க.
தொடர்ந்து வந்து அவரை விமர்சிக்கிறதே ஒரு பொழுதுபோக்கா போயிடுச்சு. இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டிருக்கிறாருன்னா ஒரு தொண்டனுக்கு உள்ள அவர் மேல உள்ள அந்த பற்று, அவர் மக்களுக்காக எடுத்த போராட்டங்கள், அவர் மக்களுக்காக எடுத்த இயக்கங்கள் அவரை வந்து பாதிச்சிருக்குது. அப்ப நீங்க ஒரு தலைவரை வந்து இந்த மாதிரி அவதூறா பேசும்போது எந்த தொண்டனும் பார்த்துட்டு இருக்க மாட்டான். ஒருத்தருக்கு இல்லைன்னா ஒருத்தருக்கு அந்த கோபம் வரதானே செய்யும். அதுக்காக இவரு ஒன்னும் சும்மா இல்லைல்ல, பதிலுக்கு தாக்கி இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு சமாதானமா இருக்கிற தமிழகத்துல எப்படியாச்சும் ஒரு கலவரம் பண்ணிட்டு அவங்கள வந்து ஒரு வளர்ந்து வர தலைவர்களை அவங்கள அவங்க இமேஜை டேமேஜ் பண்ற அளவுக்கு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி உள்ள ஆட்கள் இது வந்து ஒரு வாடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப பாதிக்கப்பட்டாருன்றதுக்காக தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாமலை அவர்களும் ஏர்போர்ட் மூர்த்தி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. யார் அந்த தமிழிசை சவுந்தரராஜன்? யார் அந்த அண்ணாமலை? அப்போ விசிகா தலைவரை விமர்சனம் பண்ணும் போது இப்படிலாம் ஒரு தலைவரை மரியாதை இல்லாம பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு திராணி இல்ல. நாளைக்கு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனையோ இல்ல சகோதரர் அண்ணாமலையோ அந்த மாதிரி பேசுனா கண்டிப்பா இவங்கெல்லாம் வந்து ஏத்துப்பாங்களோ என்னன்னு தெரியல. அவங்க ஏத்துக்கிட்டோம், அது அவங்களோட விருப்பம். ஆனா பொதுவா இருக்கிற ஒரு தலைவரை ஜாதி தலைவர்னு சாயம் பூசுறது, அவதூறா பேசுறது, ஒருமையில பேசுறது, அது ஏர்போர்ட் மூர்த்தியாக இருந்தாலும் சரி மற்ற யாராக இருந்தாலும் வன்மையா கண்டிக்க கூடியதுதான்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறையினால் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு. அவர் அந்த இடத்துல வந்து
கைது பண்ணப்பட்டிருக்காரு ஏர்போர்ட் மூர்த்தி. அந்த ஆயுதம் வச்சிருக்காரு அப்படின்னு கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழக அண்ணாமலை வந்து அதாவது திருமாவளவனை இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லாமல் அவங்க வந்து அனுதாபம் தெரிவிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க தூண்டுதல் பேர் தான் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கிறது இல்ல, சா சாதாரண பொதுமக்களே சொல்றாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பிஜேபியோட கைக்கூலி ஆயிட்டாரு.
அது
இல்லைன்னா தொடர்ந்து ஏங்க அவர் மட்டும் வந்து விசிகா தலைவரை வந்து அசிங்கப்படுத்தணும், கேவலமா பேசணும்? அவர் ஒரு எஸ்சியே இல்லை, அவர் ஒரு தலித் தலைவரே இல்லை. அப்ப இவ்வளவு காலம் இந்த தலைவருங்களாம் எங்க போயிருந்தாங்க? ஏன் இன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து டாக்டர் அம்பேத்கரை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்ப இருந்த ஒரு அதிகாரி வந்து தமிழகத்துல அம்பேத்கரை வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு வராரு. கைது பண்றதுக்கு உங்ககிட்ட வாரண்ட் இருக்கான்னு கேக்குறாங்க. வாரண்ட்ன்ற இருக்கான்னு கேட்கறதுக்குள்ள அந்த அதிகாரி ரெடி பண்ணி குடு கொடுக்குறாரு. அப்ப அந்த பிரிட்டிஷ் அதிகார பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் தகவல் கொடுக்குறாரு. தகவல் தெரிஞ்சுதான் அந்த பிரிட்டிஷ் அரசு டாக்டர் அம்பேத்கர் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை வேலையிலேருந்து டிஸ்மிஸ் செஞ்சு அவங்க நா நாட்டுக்கே அவரை கொண்டு போயிடுறாங்க. இன்னைக்கு அந்த பல்கலைக்கழகத்துல பெரிய பெரிய அறிவு சார்ந்த அறிவாளிகள் தான் வந்து அங்க அந்த குழுவுல இருக்க முடியும். அப்படி இன்ன வரைக்கும் டாக்டர் அம்பேத்கர் தான் அங்க இருந்திருக்காரு. அப்பேற்பட்ட அம்பேத்கருடைய கொள்கைகளை, அப்பேற்பட்ட அம்பேத்கருடைய சிந்தனைகளை சிதறடிக்கிற அளவுல இங்க தமிழகத்துல இருக்கிற ஒரு சில தலைவர்கள் லெட்டர் பேடா அம்பேத்கரை வச்சு சிதறி அவங்களுக்குள்ள அதாவது பொழப்பு நடத்துற ஒரு சில கூட்டம் இருந்துகிட்டு தாங்க இருக்காங்க. நான் வந்து எங்க வேணா நீங்க ஏன் அம்பேத்கர் பேரை வச்சு லெட்டர் பேடை வச்சு கட்சி நடத்துறீங்க, ஒரு இயக்கம் நடத்துறீங்க? நீங்க ஒன்று சேருங்க. அண்ணன் திருமாவளவன் ஒரு கட்சி ஆரம்பிச்ச மாதிரி நீங்க அம்பேத்கர் வழியில வந்து உண்மையான அம்பேத்கரை நாங்க போடுறோம், அவருடைய வழியில நாங்க நடக்கிறோம்னு சொன்னாக்கா செதறி கிடக்கிற நீங்க லெட்டர் பேடெல்லாம் ஒரு பேடா சேருங்க, ஒன்றிணைந்து நீங்க போராடுங்க, இந்த சமூகத்துக்காக போராடுங்க. இன்னைக்கு வந்து ஆள்ற அரசா இருக்கட்டும், ஆண்டு முடிச்ச அரசா இருக்கட்டும், இனி ஆள போற அரசாங்கமா கூட இருக்கட்டும், முதல்ல எங்க கை வைக்கிறாங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியில தான் கை வைக்கிறாங்க. இதுக்காக எந்த ஒரு அம்பேத்கர் அமைப்புகளும் ஓங்கி குரல் கொடுத்திருக்கிறதா சரித்திரம் இருக்குதா? இல்லையே.
இன்னைக்கு அதிமுக சார்பாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாரும் வந்து கட்சியில் ஒன்றிணையணும், ஒன்றிணைந்தால் நம்ம வந்து வெற்றி வாய்ப்புக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சசிகலாவும் டிடிவியாக இருந்தாலும் ஓபிஎஸ் எல்லாரும் இணையணும்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு வந்து ஒரு கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து செங்கோட்டையன் கட்சி
செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார் என்பது வந்து வியப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது பெருசாக சொல்கிறதுக்கு. இன்னைக்கு தம்பி வி நிறைய இளைஞர்களை அவரோட கூட்டு சேர்ந்து வச்சிட்டு இருக்காங்க. இவரை வந்து நம்ம ஓட்டெல்லாம் அங்கே போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல கூட அவர் சொல்லியிருக்கலாம். நம்மலாம் சேர்ந்து நம்ம கட்சியை வளர்த்தெடுக்கலாம் அப்படின்றதுக்காக இது ஒரு வாய்ப்பாக கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஏடிஎம்கேடைய ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தாவேக்காக்கு போயிட போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து எடப்பாடி தான் நிரந்தர நிரந்தர முதலமைச்சர் என்பதை இவங்கெல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க இல்லையா? டிடிவி சசிகலாவா இருக்கட்டும், ஏன்னா சசிகலா காலில் விழுந்து தானே இவர் போன முதலமைச்சராக ஆனாரு. அது தமிழக மக்களுக்கும் தெரியணும். அதனால பிஜேபி வந்து இல்லை இல்லை நம்ம வின் பண்ணணும், அதுவும் நம்ம வின் பண்ணாக்கா எடப்பாடி தான் ஆட்சி அமைக்கணுன்ற மாதிரி பிஜேபி சொல்லி இருந்தாலும் கூட ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபியோட இருக்கிறதுனால வின் பண்றதுக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இப்பயாச்சும் அவங்க எதிர்கட்சியா இருக்கிறாங்க. அடுத்த டைம் எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குமோ என்னவோன்றத வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம யாருக்கும் ஜோசி சொல்றவங்க இல்லை, உண்மையை சொ உரக்க சொல்றவங்க. அதனால எதிர்கட்சியா இருக்க கூட வாய்ப்பு இருக்குமா இருக்காதான்றது தெரியல. நீ ஏன் வந்து இவங்களெல்லாம் கூட்டு சேர்க்கிற? அதுக்கு நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். இவங்க கோர்ட்டெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தவங்க தானே. இவர் சொன்னா மட்டும் அவர் ஒத்துப்பாரா எடப்பாடியாரு? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. இதுல ஒன்றும் வியப்பு இல்லை. இவர் இதை இந்த வார்த்தையை யா இந்த அமைச்சர் இல்லைங்க, அது எடப்பாடியார் கூட இருக்கிற எந்த அமைச்சர் சொன்னாலும் அவர் கட்சி விட்டு தான் நீக்குவாரே தவிர, அதிமுக அழிஞ்சாலும் பரவாயில்ல நான் சொல்றதுதான் முடிவுன்ற ஒரு போக்குல தான் தோன்றித்தனமாக பேசுறது, தான் தோன்றித்தனமாக இருக்கிறது வந்து எடப்பாடியாருக்கு கைவந்த கலை. என்னுடைய பெயர் செண்பகம். நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வடசென்னை மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினரும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் வடசென்னை மாவட்ட செயலாளருமாக இருக்கிறேன்.